நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் எப்படி பண்ணுறோம். இந்த வீடியோவில் 2025ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் ஓய்வூதியர்கள் 3750 ரூபாய் பென்ஷன் உயர்வு பற்றி சற்று முன் வெளியான புதிய தகவல். என்ன வகையான தகவல் வெளியிடப்பட்டுள்ளது, இதன் மூலமாக 2025 ஜனவரி மாதம் எந்தெந்த பென்ஷன் வாங்குபவர்கள் எந்தெந்த ஓய்வூதியதாரர்களுக்கு அதிகபட்சமாக 3750 ரூபாய் பென்ஷன் உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளது, எதன் கணக்கீட்டின் அடிப்படையில் இந்த தகவல் வெளியிடப்பட்டுள்ளது, இதன் மூலமாக ஏதேனும் புதிய விதிமுறை நடைமுறை மாற்றங்கள் அறிவிக்கப்பட்டுள்ளதா, என்ன வகையான கூடுதல் நன்மைகளை பெற முடியும், இதற்கான வழிமுறைகள் என்ன, குறிப்பாக இதற்கான நிபந்தனைகள் என்ன என்பது பற்றி முழு விவரங்களும் தெரிய பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்டேட் கூடிய எல்லா வீடியோவும் டேரெக்டாக கிடைக்கும். அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுக்கு வருடத்திற்கு 2 முறை ஜனவரி மற்றும் ஜூலை மாதங்களில் அகவிலைப்படி உயர்வில் மாற்றங்கள் செய்யப்படும். அந்த வகையில் வரும் 2025ஆம் ஆண்டு புத்தாண்டு தொடக்கத்தில் ஜனவரி மாதத்திற்கான அகவிலைப்படி உயர்வு எவ்வாறு கணக்கீடு செய்யப்படுகிறது, எத்தனை சதவீதம் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளது என்பதை பற்றியும் தெரிந்து கொள்வோம். புத்தாண்டு நெருங்கும் வேளையில் மத்திய அரசு ஊழியர்கள் அகவிலைப்படி DA உயர்வுக்காக ஆவலுடன் காத்திருக்கின்றனர். 2025ஆம் ஆண்டு ஜனவரியில் அறிவிக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படும் இந்த உயர்வு அதிகரித்த செலவுகளை சமாளிக்க ஓரளவு நிவாரணம் அளிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அகவிலைப்படி அதிகரிப்பு அறிவிப்பு அகில இந்திய நுகர்வோர் விலைக்குறியீடு தரவுகளின் அடிப்படையில் அமைந்துள்ளது. அதாவது AICPI குறியீட்டு தரவுகளின் அடிப்படையில் அமைக்கப்படும். இதனால் அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு வெளிவருவதில் தாமதம் ஏற்படலாம் என்றும் சொல்லப்படுகிறது. ஒவ்வொரு 6 மாதங்களுக்கும் அகவிலைப்படி திருத்தம் செய்யப்படுகிறது. இது AICPI தரவுகளில் காணப்படும் வாழ்க்கை செலவை பிரதிபலிக்கிறது. ஜனவரி முதல் ஜூன் வரையிலான மற்றும் ஜூலை முதல் டிசம்பர் மாத காலங்களுக்கான AICPI புள்ளி விவரங்களை மதிப்பாய்வு செய்த பிறகு DAவில் திருத்தங்களை அரசு அறிவிக்கும். 16 அக்டோபர் 2024 அன்று மத்திய அமைச்சரவை DAவை 3% உயர்த்தி 53% உயர்த்த முடிவு செய்தது. 1 கோடிக்கும் அதிகமான ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்களுக்கு நிதி நிவாரணம் வழங்கியுள்ளது. இதற்கு முன்பு மார்ச் மாதத்தில் 4% உயர்வு அறிவிக்கப்பட்டது. இது 2024 ஜனவரியில் 50% அதிகரிக்கும். மத்திய பொதுத்துறை ஊழியர்களுக்கு DAவில் சிறிய வேறுபாடுகள் இருக்கலாம், ஆனால் அடிப்படை கொள்கை ஒன்றுதான். தற்போது AICPI போக்கை பின்பற்றி 2025 ஜனவரியில் DA மேலும் 3% அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அக்டோபரில் 2024ஆம் ஆண்டு AICPI 144.5 எட்டும், அகவிலைப்படி DA 56 இருக்கலாம். மேலும் உயரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இது நிதி ஆதாயங்களை கொண்டு வர முடியும். எடுத்துக்காட்டாக, குறைந்தபட்ச சம்பளம் 18,000 ரூபாய் பெறும் ஊழியர்களுக்கு 540 ரூபாய் உயர்வு கிடைக்கும். மேலும் அதிகபட்சமாக 2,50,000 ரூபாய் சம்பளம் உள்ளவர்களுக்கு கூடுதலாக 7,500 ரூபாய் பெறலாம். அத்துடன் ஓய்வூதியதாரர்களும் பயனடைவார்கள். பென்ஷன் அடிப்படையில் ரூபாய் 270லிருந்து 3,750 ரூபாயாக அதிகரிக்கலாம். எட்டாவது ஊதியக்குழுவை அமைக்க வேண்டும் என்று ஊழியர் சங்கங்கள் கோரிக்கை விடுத்தாலும் அரசு தற்போது வரை எந்த முடிவையும் எடுக்கவில்லை என தெரிகிறது. 2025ஆம் ஆண்டு அகவிலைப்படி உயர்வு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியதாரர்களுக்கு சில நிதி நிவாரணங்களை வழங்கலாம். ஆனால் எட்டாவது ஊதியக்குழு அமைப்பதில் ஏற்பட்டுள்ள தாமதம் சம்பள திருத்தத்திற்கான அதிகரிப்பு வரும் கோரிக்கைகளை மீண்டும் எடுத்துக்காட்டுகிறது. இந்த தகவல்கள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் வேறு இது சார்ந்த கூடுதல் விவரங்கள் தேவைப்பட்டால் கமெண்ட் செக்ஷனில் வந்து பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். முடிந்தவரை இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த கூடிய எல்லா வீடியோவும் உங்களுக்கு டேரெக்டாக கிடைக்கும். Thank you for வாட்சிங்.